உமாபதியே உலகம் என்றால் ஒரு சுற்றினிலே வலமும் வந்தாள். கணநாதனே மாங்கனியை வென்றாய், கதிர்வேலவனில் கருத்தில் நின்றாய், கதிர்வேலவனில் கருத்தில் நின்றாய். விநாயகனே வினை தீர்ப்பவனே, வேழமுகத்தோனே ஞான முதல்வனே, விநாயகனே வினை தீர்ப்பவனே. அனைவருக்கும் வணக்கம். உங்கள் அன்பு சகோதரி சுவனத்தா பேசுகிறேன். இன்று இந்த சதுர்த்தி நன்னாளில் பிள்ளையார்பட்டி அந்த விநாயகர் கோவிலில் நடைபெற்ற ஒரு உற்சவ நிகழ்வில் அந்த தலத்து ஓதுவாமூர்த்திகள் திருமுறை செல்வம் சிவத்திரு ச. பாலசுந்தர் ஓதுவாமூர்த்திகள் மற்றும் திருமுறை இசைமணி சிவத்திரு குமார ராமச்சந்திரன் ஓதுவாமூர்த்திகள் மேலூர், இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப அற்புதமாக அந்த தொந்தி சரிய அப்படிங்கிறத திருப்புகழை அவ்வளோ அழகாக மாற்றி மாற்றி பாடியிருக்காங்க. அந்த வரிகளை அவ்வளோ அற்புதமாக ஒரு போட்டி மாதிரியே அவங்க பாடியிருக்காங்க மிகச்சிறப்பாக. அந்த அற்புதமான நிகழ்வை நாம் இன்று பார்க்கவிருக்கிறோம். அனைவரும் இந்த சதுர்த்தி நன்னாளில் பார்த்தும் கேட்டும் விநாயகரின் அருளை பெறலாம். என்று முறைப்பணியில் உங்கள் அன்பு சகோதரி ஸ்வர்ணலதா. திருச்சிற்றம்பலம்.
இங்கே உலகில் கூடிய பலவர் புவனங்களை கலிகொழுந்த செந்தினகரே மருவி வளர்வேலுவாடே, மருவி வளர்வேலுவாடே, மருவி வளர்வேலுவாடே.